நீங்கள் அண்ணாமலையே அந்த தொகுதியில் நிற்கிறக்கு விருப்பப்படலையே. முதல் பட்டியலை அமித்ஷாட்ட கொடுக்கும் பொழுது அமித்ஷா கேட்குறார், ஏன் நீ எந்த தொகுதியில் நிற்கலைன்னு? இல்லை, நான் பிரச்சாரம் பண்ண போகிறேன், மோடியை விடவா உனக்கு அதிக பிரச்சார வலு இருக்குது, அதனால் மோடி நிறைய தடவை வரப்போகிறாரு தமிழ்நாட்டுக்கு, நீ போய் நில்லு. பிஜேபியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் தீண்டத்தகாத கட்சி. இந்த திமுக அதிமுக இரண்டு கட்சிகளுடைய தோளில் சவாரி செய்து தான் பிஜேபி இப்போ நாலு எம்எல்ஏ கிடைச்சிருக்கு, வானதி சீனிவாசன் உட்பட. அதிமுக வெற்றி பெற்றால் அது பிற்காலத்தில் பிஜேபிக்கு உதவும். இதை கம்யூனிஸ்டுகள் அதிமுகவும் போட மாட்டாங்க, பிஜேபியும் போட மாட்டாங்க. முஸ்லீம்களை வந்து முகாமில் அடைக்கணும், இதுதான் பிஜேபியுடைய கொள்கை. நாற்பத்தி ஐந்து லட்சம் நாடற்றவர்கள் நீங்கள் பங்களாதேஷிலிருந்து அகதியாக வந்து அவர்கள் அனைவருமே எங்கே இருக்காருன்னு கேட்டிங்கன்னா இந்தியாவில் ஊடுருவிட்டாங்க. அதிமுக இது நாடாளுமன்றத்தில் ஓட்டெடுப்புக்கு வந்த பொழுது, தீர்மானம் நிறைவேற்றுவதற்கான சூழ்நிலை வந்த பொழுது அதிமுக முஸ்லீம்களுக்கு எதிர்த்து வாக்களித்த கட்சி. அண்ணாமலைக்கு மார்வாடிகள் வாக்கு கிடைக்கும். தமிழர் அல்லாத மார்வாடிகள் இப்போ கோயம்புத்தூருக்குள்ள நிறைய தொழில் ஆமாம் தொ தொழில் ஊடுருவி இருக்காங்க, அவர்களுடைய வாக்கு கிடைக்கும். பிஜேபி நிற்கிற எல்லா தொகுதிகள்லையுமே அந்த வாய்ப்பே இல்லை. முழுக்க முழுக்க திமுகவுக்கு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு யா எப்படின்னு கேட்டீங்கன்னா, திமுகவுடைய வாக்கு வங்கி இருபது சதவீதம் அப்படியே விழுந்துடும். ஐம்பது சதவீதம் இருக்கிற ராஜகுமார், கணபதி ராஜகுமாருங்க, அஞ்சு சதவீதம் இருக்கிற அண்ணாமலை எங்க?
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
Anuj S H G Scratch Free Tiles. No more scratch, no more tension.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் இன்னும் பத்து நாள்ல எலெக்ஷனே வரப்போகுது.
ம்
குறிப்பிட்டு வந்து ஸ்டார் தொகுதிகள்னு நிறைய தொகுதி இருக்கு. இது கோவை வந்து எப்பயுமே கொங்கு மண்டலம் வந்து அதிமுகவோட கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த தடவை திமுக கணபதி ராஜ்குமாருக்கு வந்து வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு நிறைய இடத்துல தெரிய வந்துட்டு இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, திமுக வாக்கு வங்கி கோவை பகுதியில் அதிகம். எப்படின்னா வெற்றி பெறக்கூடிய க கம்யூனிஸ்டுகள் அங்கே நிறைய தொழிற்சங்கங்கள் இருக்குது, பஞ்ச ஆலைகள் இருக்குது. பஞ்ச ஆலைகளில் வேலை பார்க்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் அத்தனை பேருமே பிஜேபி எதிர்ப்பாளர். அப்போது அங்கே இருக்க கொங்கு மண்டலத்தில் தான் திருப்பூர், கோவை இரண்டு இடங்களில் தான் கம்யூனிஸ்டுகள், அதாவது கீழத்தஞ்சை மாவட்டங்களிலும் இருக்குது. இருந்தாலும் கோவை பழைய திருப்பூர், திருப்பூர் வந்து பழைய கோவை மாவட்டம், இப்போ திருப்பூர் மாவட்டம், நானும் திருப்பூரை சேர்ந்தவன் தான். அப்போ அங்கே கம்யூனிஸ்டுகளுடைய தாக்கம் அதிகம். இப்போ கோயம்புத்தூர்லேயே கம்யூனிஸ்ட் இதற்கு இது இதற்கு முன்பு கம்யூனிஸ்ட் எம்எல்ஏ இருந்தார், எம்பி இருந்தார். அப்போது கம்யூனிஸ்ட் வாக்குகள் ஒரு சதவீதம் கூட பிஜேபிக்கு போகாது, அதிமுகவுக்கு போகாது. அதிமுக ஏன் போகாதுன்னா, அதிமுக பிஜேபியோடு கடைசி தேனிலவு வரை நீங்கள் பிஜேபியும் அதிமுகவும் ஒன் ஒன்றாக பின்னி பிணைந்து கிடந்தார்கள். அதனால் கம்யூனிஸ்டுகள் ஏன் அதிமுக போட மாட்டேங்கிறாங்கன்னா, அதிமுக வெற்றி பெற்றால் அது பிற்காலத்தில் பிஜேபிக்கு உதவும். இதை கம்யூனிஸ்டுகள் அதிமுகவுக்கும் போட மாட்டாங்க, பிஜேபிக்கும் போட மாட்டாங்க. அடுத்து வந்து முஸ்லீம்கள். முஸ்லீம்கள் கோவை பகுதியில் பெருவாரியான வாக்கு இருக்கு. நீங்கள் கோட்டமேடு பகுதி முழுக்க முஸ்லீம்கள் தான். குறைந்தது ஏறக்குறைய ஒரு ரெண்டு லட்சம் பேர் இருக்காங்க. இந்த ரெண்டு லட்சம் பேரும் ஒரே பகுதியில் இருக்காங்க. ஒரு ஓட்டு கூட சிந்தாமல் சிதறாமல் கணபதி ராஜகுமாருக்கு விழுந்து. ரெண்டு. மூணாவது, கோவை நகரம் புறநகரத்தில் நிறைய கிறித்துவ மிஷினரிகள் இருக்குது, கிறித்துவர்கள் இருக்கிறாங்க. இது ஒரு ஓட்டு கூட பிஜேபிக்கு விழுகாது, அதிமுக விழுகாது. ஏன்னா அதிமுக முஸ்லீம்கள் இன்னும் முழுசாக நம்பலை. ஏன் நம்பலைன்னா, என்ஆர்சி சிஐஏ முஸ்லீம்களை முஸ்லீம்களை வந்து முகாமில் அடைக்கணும், இதுதான் பிஜேபியினுடைய கொள்கை. நாற்பத்தி ஐந்து லட்சம் நாடற்றவர்கள் நீங்கள் பங்களாதேஷிலிருந்து அகதியாக வந்து அவர்கள் அனைவருமே எங்கே இருக்காருன்னு கேட்டிங்கன்னா இந்தியாவில் ஊடுருவிட்டாங்க. அவர்களை கண்டுபிடிக்கிறது சிரமம். அதனால் இவர்களுக்கு குடியுரிமை அங்கீகரிக்கணும் அப்படின்னா பிறப்புரிமை சான்றிதழ் கொடுக்கணும், பர்த் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். எழுபத்தைந்து வயது இருக்கிற முதியவரோ ஒரு முஸ்லீம் ஒரு வயதான ஒரு மூதாட்டியும் எங்கே போய் பர்த் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க? அப்போ அப்படி பர்த் சர்டிஃபிகேட் இல்லாதவர்கள் முகாம்களில் அடைக்கப்படுவார்கள், குடியுரிமை பறிக்கப்படும். இது இதுதான் சட்டம். என்ஆர்சி சிஏஏங்கிறது இதுதான் சட்டம். ஆறு வருடத்தில் நீங்கள் பங்களாதேஷிலிருந்து இந்துக்கள் வந்திருந்தா குடியுரிமை, பாகிஸ்தானிலிருந்து ஆறு வருடத்துக்கு முன்பு இந்து வந்திருந்தா, பௌத்தர் வந்திருந்தா, சீக்கியர் வந்திருந்தா குடியுரிமை. ஆனால் முஸ்லீம்களுக்கு குடியுரிமையே கிடையாது. அதிமுக இது நாடாளுமன்றத்தில் ஓட்டெடுப்புக்கு வந்த பொழுது, தீர்மானம் நிறைவேற்றுவதற்கான சூழ்நிலை வந்த பொழுது அதிமுக முஸ்லீம்களுக்கு எதிர்த்து வாக்களித்த கட்சி.
இதை ஒவ்வொரு முஸ்லீம்களும் நீங்கள் நெஞ்சில் வந்து முள் தேய்த்து வச்சிருக்காங்க. அப்போது அதிமுகவுக்கும் ஓட்டு போட மாட்டாங்க, பிஜேபிக்கும் ஓட்டு போட மாட்டாங்க.
ஸோ ஆனால் நம்ம பிஜேபியோட தலைவர், தமிழ்நாட்டு தலைவர் அண்ணாமலையை தான் வந்து கோவையோட வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க. நிறைய இடத்துல வந்து மக்கள் அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிற மாதிரியான நம்மளுக்கு வீடியோஸும் வெளியே வருது. அண்ணாமலையாக ஏதாச்சும் தாக்கத்தை உருவாக்க முடியுமா சார்?
இல்லை, அண்ணாதி அண்ணாமலைக்கு மார்வாடிகள் வாக்கு கிடைக்கும். தமிழர் அல்லாத மார்வாடிகள் இப்போ கோயம்புத்தூருக்குள்ள நிறைய தொழில் ஆமாம் தொ தொழில் ஊடுருவி இருக்காங்க, அவர்களுடைய வாக்கு கிடைக்கும். கோயம்புத்தூர் டவுனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதிமுகவோடு கூட்டணியில் இருந்தால் அண்ணாமலைக்கு வாக்கு கிடைக்கும். இப்போ அதிமுக இல்லை, ஆனால் அண்ணாமலைக்கு வாக்கே இல்லை. நீங்கள் அண்ணாமலையே அந்த தொகுதியில் நிற்கிறதுக்கு விருப்பப்படலையே. முதல் பட்டியலை அமித்ஷாட்ட கொடுக்கும் பொழுது அமித்ஷா கேட்குறார், ஏன் நீ எந்த தொகுதியில் நிற்கலைன்னு. இல்லை, நான் பிரச்சாரம் பண்ண போகிறேன், மோடியை விடவா உனக்கு அதிக பிரச்சார வலு இருக்குது, அதனால் மோடி நிறைய தடவை வரப்போகிறாரு தமிழ்நாட்டுக்கு, நீ போய் நில்லு. அவர் சொந்த தொகுதி கரூர், கரூர் நிற்காம ஏன் கோயம்புத்தூர் நிற்கிறாருன்னா, கோயம்புத்தூரில் தொண்ணூற்றி எட்டில் குண்டு வெடிப்பு, குண்டு வெடிப்பில் சிபி ராதாகிருஷ்ணன் இப்போ உத்தரகாண்ட் ஆளுநராக இருக்கிறவர் வெற்றி பெற்றார், தொண்ணூற்றி ஒம்போதுலையும் ஜெயிச்சார். அதனால் நமக்கு இந்து வாக்கு கிடைக்கும்னு நினைக்கிறார். ஆனால் அதுக்கு வாய்ப்பு இல்லை. அண்ணாமலை மூன்றாவது இடத்தை தக்க வைப்பதற்கு தான் முடியுமே தவிர நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு பிஜேபி நிற்கிற எல்லா தொகுதிகளிலுமே அந்த வாய்ப்பே இல்லை. முழுக்க முழுக்க திமுகவுக்கு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு யா எப்படி கேட்டீங்கன்னா, திமுகவுடைய வாக்கு வங்கி இருபது சதவீதம் அப்படியே விழுந்துடும். கிறித்துவ முஸ்லீம் வாக்கு பத்து சதவீதம் அப்படியே விழுந்துடும். கம்யூனிஸ்டுகள் வாக்கு ரெண்டரை சதவீதம், மூணு சத ரெண்டரை சதவீதம் அந்த அந்த பகுதியில் மூணு சதவீதம் இருக்குது. அப்போ பதிமூணு ப பதினஞ்சு. அதே போல் நீங்கள் அங்கே முழுக்க முழுக்க திருமாவளவனுடைய தலித்து பகுதி நிறைய இருக்குது, மூணு சதவீதம். அப்போது வேல் வேல்முருகன் ஆதரவாளர்கள், வைகோ, அங்கே கொஞ்சம் வைகோ கணிசமான வாக்கு இருக்குது. அப்போது அதே போல் கொங்கு ஈஸ்வரன் எல்லாம் இருபது சதவீதம், இருபது இருபது நாற்பது சதவீதம் நீங்கள் அறுதியாக விழுந்துடும், அதில் மாற்றமே இல்லை. போன முறை வெற்றி பெற்ற கம்யூனிஸ்ட் வேட்பாளர் ஐம்பத்தி நாலு சதவீதம் வாங்கினார். இப்போ நாற்பது சதவீதம் இது கூட்டணி கட்சிகளுடைய வாக்கு வங்கி நாற்பது சதவீதம். அப்போ நடுநிலை வாக்காளர்கள் மக்கள் இருக்காங்க. மக்கள் பதினாலு சதவீதம் வா வாக்கு தான் போன முறை ஐம்பத்தி நாலு சதவீதம் வாக்கு கிடைச்சிது. இப்போ அது கொஞ்சம் அதிருப்தி வாக்காளர் இருக்கு.
திமுக மீது அதிருப்தி வாக்காளர்கள் இருக்கிறதுனால இது ஒரு இப்போ ஒரு எட்டு சதவீதம் பத்து சதவீதம் குறையும். இந்த பத்து சதவீதம் அதிமுகவுக்கு போகுமே தவிர பிஜேபிக்கு போகாது. பிஜேபியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் தீண்டத்தகாத கட்சி. இந்த திமுக அதிமுக இரண்டு கட்சிகளுடைய தோளில் சவாரி செய்துதான் பிஜேபி இப்போ நாலு எம்எல்ஏ கிடைச்சிருக்கு, வானதி சீனிவாசன் உட்பட நாலு எம்எல்ஏக்களுக்கும் அதிமுக கூட்டணி தான் காரணமே தவிர தனியாக நின்று நின்று இருந்தா நீங்கள் எல்லா தொகுதிகளையும் டெபாசிட்டு இழக்க வேண்டி வந்திருக்கும். இதுதான் கோவை மண்டலத்தினுடைய யதார்த்த நிலை. அதனால் மூன்றாம் தரம் இருக்கக்கூடிய பிஜேபி முதல் வேட்பாளராக இருக்கக்கூடிய கணபதி ராஜகுமாருக்கு நாற்பது சதவீத வாக்கு வங்கி தேர்தல் அறிவித்த அடுத்த நாளே நீங்கள் தயாராக இருக்கு. இப்போ பிஜேபி அதிமுகவை தாண்டி ஒரு பத்து சதவீதம் கணபதி ராஜகுமாருக்கு நடுநிலை வாக்காளர்கள். இப்போ பிஜேபி ஆகாது, அதிமுக ஆகாது, இந்த மக்கள் பத்து சதவீதம் போட்டால் ஐம்பது சதவீதம். ஐம்பது சதவீதம் எங்க, அஞ்சு சதவீதம் இருக்கிற பிஜேபி எங்க? அஞ்சு சதவீதம் ஒரு சைபரே இல்லை. அப்போ அஞ்சு சதவீதத்துக்கு மேலே பிஜேபி வாக்கே இல்லை. நீங்கள் இவ்வளோ பரபரப்பாகி இவ்வளவு எதிர்பார்ப்பு மோடி பலமுறை ரோடு ஷோ எல்லாம் நடத்துகிற பிறகு நீங்கள் கோயம்புத்தூர் ரோடு ஷோ நடத்துகிறார், இறந்த உணவுகளுக்கு அஞ்சலி செலுத்துகிறார். நீங்கள் இத்தனை ஆண்டு ஆண்டு காலம் அஞ்சலி செலுத்தவே இல்லை, இப்போ தான் வந்து அஞ்சலி செலுத்துகிறார். அப்போ இவ்வளவு அஞ்சலி செலுத்தினாலும் அஞ்சு சதவீதத்துக்கு மேலே தாண்டாது. இதுதான் அண்ணாமலையினுடைய வாக்கு வங்கி. ஐம்பது சதவீதம் இருக்கிற ராஜகுமார் கணபதி ராஜகுமாருங்க, அஞ்சு சதவீதம் இருக்கிற அண்ணாமலை எங்க, இருபது சதவீதம் அதிமுக வாக்கு.
கணபதி ராஜகுமார் அவரை பத்தி பேசணும். அவர் ஜெயலலிதாவால நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மேயர் அப்படின்னு ஒரு இது வந்துட்டு இருக்கு. அவர் யார் சார் உண்மையிலேயே? அவ்வளவு ஜெயலலிதா கூட
இல்லை, அதாவது ஜெயலலிதாவுடைய வாழ்க்கை வரலாறை பிஹெச்டி ஆய்வு செய்து ஒரு டாக்டர் பட்டம் பெற்றவர். அவரை பொறுத்த வரைக்கும் துணை மேயராக வேலுமணியால் அறிமுகப்படுத்தப்படுறார். வேலுமணியால் அறிமுகப்படுத்தப்பட்டு அவர் திமுக இப்போ வேட்பாளராக இருப்பதற்கு அது ஒரு காரணம். காரணம், செந்தில் பாலாஜி அதிமுகவை உடைத்து கொண்டு திமுகவுக்கு வருகிற பொழுது திமுகவில் பயணித்தவர், துணை மேயராக இருந்திருக்காரு, மேயராக இருந்திருக்காரு. செந்தில் பாலாஜியினுடைய குட் புக்கில் இருக்கக்கூடிய ஒரு நபர். அப்போ இவருக்கு என்ன தகுதின்னு கேட்டிங்கன்னா, செந்தில் பாலாஜி எங்கே இருக்காரோ செந்தில் பாலாஜியோடு பயணம் செய்வார். இல்லைன்னா இப்போ ஒரு சீட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. செந்தில் பாலாஜி திமுக தலைமைக்கு விசுவாசமான ஆள். இப்போ அதே போல் செந்தில் பாலாஜி எங்கே பயணம் செய்கிறாரோ அங்கே அவருக்கு விசுவாசமாக இருக்கக்கூடியவர் தான் கணபதி ராஜகுமார்.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
Anuj S H G Scratch Free Tiles. No more scratch, no more tension.